நமது பாரம்பரியப்படி மாடு புட்டிய மரச்செக்கு எண்ணெய். இதுதான் உண்மையான மரச்செக்கு எண்ணெய். ஹண்ட்ரட் பர்சன்ட் தூய்மையான மரச்செக்கு எண்ணெய் இதில் மட்டும்தான் எடுக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா மாடு வந்து ஒரு நிமிஷத்துக்கு மூணுலேருந்து அஞ்சு சுற்று தான் அதிகபட்சமாக சுற்றி வரும். அதனால தான் இது ஒரிஜினல் கோல்டு ப்ரெஸ்டு ஆயிலுன்றாங்க. மற்றதெல்லாம் கோல்டு ப்ரெஸ்டு ஆயில்னுவாங்க, ஆனால் கோல்டு ப்ரெஸ்டு ஆயில்னு இதில் மட்டும்தான் கிடைக்கும். இதோட எண்ணெய் தன்மை வந்து பார்த்திங்கன்னா சூடே இருக்காது, லைட்டாக வெது வெதுப்பாக கொஞ்சோண்டு தெரியும். எண்ணெய் ஆட்டி முடியும் போது கை வச்சிங்கன்னா இலை சூடுன்னுவாங்க, இதமான பத்தில் இருக்கும். நம்ம பாரம்பரியப்படி மாடு புட்டிய மரச்செக்கு எண்ணெய். இதில் வந்து நாங்கள் கடலை போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், கடலை ஆட்டிகிட்ருக்கோம். கடலைன்னா அது வந்துட்டுருக்கு. இன்னுமே எப்படி இருந்தாலும் ஒரு.